வணக்கம், நான் தேவா. மனசில் வாழ்ந்தால் மட்டும் போதுமா? அது அப்படி இல்லை, மனசுல இருந்து தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. நீங்கள் மனசில் சரியான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சு ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்காம வெளியில் நீங்கள் என்ன செயல்கள் செஞ்சாலும் உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. மனசில் ஒரு தெளிவான நோக்கம், ஒரு தெளிவான சிந்தனை, அதுக்குரிய காட்சிகள், இது எதுவுமே ஒரு விஷன் தெளிவாக இல்லாமல் நீங்கள் வெளியில் போய் என்ன செயல்கள் செஞ்சாலும், இன்னும் சொல்லப்போனால் அதுக்கான சூழ்நிலைகளே உங்களுக்கு உருவாகாது. அதுதான் விஷயம். அப்போது வெளியில் இருக்கிற செயல்கள்ங்கிறது ரெண்டாம் பட்சம்தான், மனசில் இருக்கிற விஷயந்தான் முதல் விஷயம் அப்படின்றது தான் முக்கியமானது. இன்னும் இதை மாயாஜாலமாக சொல்லணுன்னா, நீங்கள் வெளியில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கவே முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் இதை இப்படி தான் செய்யணும்னு நினச்சி அந்த சூழ்நிலை அப்படி இருந்திருக்கா? நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், எதிர்பார்த்தது ஒன்றா இருக்கும், நடந்தது வேறு ஒன்றா இருக்கும். நம்ம என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதுக்கு வேறு ஒன்று நம்ம செஞ்சுருப்போம். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, நம்ம மனசுல இருந்து தான் தீர்மானிக்கப்படுது. நீங்கள் என்ன சிந்தனையோட, என்ன ஒரு உணர்வுகளோட நீங்கள் அந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அப்படி அதன் மூலமாக தான் அது தீர்மானிக்கப்படுது. இதை நீங்கள் உங்களுடைய பகுத்தறிவு வச்சோ இல்லை உங்களுடைய எப்படி சொல்கிறது வெளிப்பார்வையை வச்சோலாம் இதை உணர முடியாது. இதை முழுமையான ஒரு தெளிவு வேணும். முழுமையாக உள்ளதை உள்ளபடி கவனிக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக இது தெள்ள தெளிவாக புரியும். ஏன்னா இது உண்மை, இதை நம்ப வேண்டிய அவசியமே நிச்சயமாக கிடையாது. ஜெயிச்சவங்களுடைய பேட்டிகளையோ விஷயங்களையோ போய் பாருங்கள், அவங்க எப்போவுமே எப்படி ஜெயிச்சேங்கிறத பற்றி பேசவே மாட்டாங்க. அவங்க எப்போவுமே மனசை பற்றியும் அதுக்கான அந்த விடாமுயற்சி பற்றியும் தான் ஒரு எண்ணத்தை ஹோல்டு பண்ணதை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா அது மட்டும்தான் நமக்கு தெரியும், நம்மளால் முடியும். மற்ற எல்லாமே தானாக தான் நடக்கும். அப்படி தானாக நடக்கிற விஷயங்கள் நம்ம உருவாக்க முடியாது இல்லையா? அப்போ வெளி செயல்களுங்கிறது மனசுக்குள்ளேருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால தான் மனசில் வாழ்கிறது அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கேருந்து தான் எல்லாமே தொடங்குது. நீங்கள் சரியாக மனசில் வாழ்ந்தால் வெளி செயல்களும் சரியாக நடக்கும். உங்களுடைய பெரும் முயற்சிகள் எல்லாமே அது நடக்கும். நன்றி.